விரிகடல் சூழ் மண்ணுலகை விளக்கிய இத்தன்மையராம் பெரியவர்க்கு, விரிகடல் சூழ் மண் உலகை விளக்கிய இத்தன்மையராம் பெரியவர்க்கு முன் சில நாள் பிள்ளைப்பேறு இன்மையினால் அரி அறியா மலர்க்கழல்கள் அறியாமை அறியாதார் வரும் மகவு பெறற்பொருட்டு மனத்து அருளால் வழுத்தினார். இங்க சொல்றாரு, விரிகடல் சூழ் மண் விளக்கிய, நீர் சூழ்ந்திருக்கிற உலகம் நாம் இருக்கிற இந்த மண்ணுலகம். எனவே விரி கடல் சூழ், பறந்திருக்கக்கூடிய நீர் சூழ்ந்திருக்கக்கூடிய மண்ணுலகம் என்கிற இந்த மண்ணுலகில் விளக்கம் செய்கின்ற வண்ணமாக மண்ணுலகை விளக்கிய இத்தன்மையராம். எத்தன்மையவர்? சிவனடியார்களே செல்வம் என்று கருதி அவர்களுடைய குறிப்பணிந்து அவருக்கு வேண்டுவதை கொடுக்கக்கூடிய தன்மை உடையவராகி அவர். அதான் இத்தன்மையர் அப்படின்னார். அப்படிப்பட்டவருக்கு யாரு? இத்தன்மையராம் பெரியவர். இந்த சொல் பாருங்க, பெரியவர்னு சொல்றார். அப்ப இத்தன்மையராம் பெரியவர். ஏன் பெரியவர்? செயற்கரும் செயலை செய்பவர், எனவே பெரியவர். இப்போ அந்த பெரியவர் என்பது வயது காரணமாக கொடுக்கப்பட்ட அடையல்ல, அவர் செய்கிற செயல் காரணமாக அவரை பெரியவர் என்று குறிப்பிடுகிறார். எனவே பெரியவர்க்கு முன் சில நாள் பிள்ளைப்பேறு இன்மையினால், திருமணம் முடிந்து சில ஆண்டுகள் கடந்த நிலையில மக்கட்செல்வம் அவருக்கு இல்லை. அப்படி மக்கட்செல்வம் இல்லாத நிலையில இப்போ சொல்லுகிற ஒரு வரி ரொம்ப முக்கியமான வரி, அரி அறியா மலர்கழல்கள், திருமாலால் அறிய முடியாத திருவடி. அரி அறியா மலர்கழல்கள், திருமாலால் காண முடியாத அந்த திருவடி. இவர் என்ன, அவர் அறியாதவற்றை அறிந்தவர், கழல்கள் அறியாமை. அப்ப திருமால் பன்றி வடிவம் எடுத்துக்கொண்டு காண முற்பட்ட பொழுது காண முடியாத திருவடியை இவர் என்ன பண்ணவர்? அறிந்தவர்னு அர்த்தம். அப்படி ஒரு பொருள். அறியாமை அறியாதார். இது ஒரு அருமையான சொல்லுங்க, அறியாமை அறியாதார். அறியாமையை அறியாதவரா அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால், இந்த முன்ன சொன்னது இறைவன் திருவடியை அறியாத திருமால் அப்படிங்கிற பொருளை சொல்லிட்டார். அந்த அத்தகைய அந்த திருவடியை இவர் அறிந்தவர். சரி, அவர் அறிந்தவர் அப்படின்னா இவருக்கு எது தெரியாது?
இவருக்கு எது தெரியும் அப்படின்னா, திருமாலால் அறிய முடியாத திருவடி அவருக்கு தெரியும். சரி, எதுங்க அவருக்கு தெரியாது? அவங்க அறியாமைன்னா என்னன்னு தெரியாது. அறியாமைன்னா என்னன்னு தெரியாதா அப்படின்னு என்ன? அப்போ அறியாமைன்னா முத என்ன? என்னங்க இப்படி கேட்டீங்க? அறியாமைன்னா அறியாமை தான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி இங்கே அறியாமை என்பதற்கு ஆணவ மல சம்பந்தம் என்று பெயர். அதாவது தன்முனைப்பு என்பது சிறிதும் இல்லாதவர் என்று பொருள். நீங்கள் உண்மை விளக்கம் படிச்சிங்கன்னா ஆணவ மலம்னா என்ன அப்படின்னு கேட்குற இடத்துல ஆணவம் என்றால் அறியாமை என்று தான் விடை கொடுத்திருக்கிறார் மனவாசகம் கடந்த. எனவே ஆணவ மலத்துக்கு வேறு வேறு வகையான விளக்கங்கள் உண்டு. ரொம்ப எளிமையான ஒரு விளக்கம் ஆணவ மலம்னா என்னன்னு கேட்டால் அறியாமை ஆணவம். அப்போ அந்த அறியாமை அப்படிங்கிறது தான் ஆணவ மலம். அப்போ நம்ம ஒரு நூல் படிக்கிறோம், படிக்கும்போது எதை அறிகிறோம் அப்படின்னு கேட்டால் நூலில் இருக்கிற நுட்பத்தை அறிகிறோம் என்பது மட்டுமல்ல, இந்த உண்மை இதுவரைக்கும் தெரியலங்கிறது தெரிஞ்சுக்கிறோம். நீங்கள் ஒரு புத்தகம் படிக்கிறோம், புதிதான ஒரு புத்தகம், அதை வாங்கி பார்த்தோன்னே அப்படியே படிச்சுட்டே வந்தோம். அதில் ஒரு செய்தி பார்த்தோம், அடாடா இது இத்தனை நாளாக தெரியலையே அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இப்போ ஒரு நண்பர் வந்தார், நம்மளை கேட்குறார், இந்த புத்தகம் படிச்சிங்களா? படிச்சுட்டேன். என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? ஐயோ அதை ஏங்க கேட்குறீங்க, அது ஒரு செய்தி ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தேன், அந்த புத்தகத்தை படிச்சோன்னே அடாடா என்னமா விளக்கம் சொல்லியிருந்தாரு, அதை தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லுவோம். நாம் சொன்னால் அப்படி தானேங்க சொல்லுவோம். ஆனால் திருவள்ளுவர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டார், ஐயா நீங்கள் புத்தகம் படிச்சுட்டு இருக்கிறீங்களே என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கேட்டார். அவர் சொன்னார், இது நாள் வரைக்கும் இது தெரியலேங்கிறது தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ யார் கற்றறிந்தவர்னு பாருங்கள். இப்போ நமக்கு புரிகிற மாதிரி வச்சுக்குவோம். உண்மை விளக்கம்னு ஒரு நூல் இருக்குது, சைவ சித்தாந்தத்தில் முதல் நூல். அதை படித்தோம்னா 36 தத்துவம்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். நடராச பெருமான்னா அவர் வடிவம் எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்படி அதில் ஒரு 7 கேள்வி இருக்குது. 7 கேள்விக்கும் விடை தெரிஞ்சுக்கலாம். எது உண்மை விளக்கம்ங்கிற நூல் படித்தோம்னா, நான் யார், நீ யார், இறைவன் யார், அப்புறம் நடனம் ஏது, அஞ்செழுத்து ஏது, இதுக்கெல்லாம் விடை தெரிஞ்சுக்கலாம். சரி, உண்மை விளக்கம் பாடம் நடத்தி முடிச்சாச்சு. உடனே இப்போ கேட்குறாங்க, உங்கள் நண்பர் கேட்குறாங்க, நீங்கள் உன் பாடத்துக்கு போனீங்களே என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? அப்படிங்கப்பா 7 கேள்விக்கு விடை தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன 7 கேள்வி? 36 தத்துவம் என்றால் என்ன? ஆணவம் என்றால் என்ன? கண்மம்னா என்ன? அப்புறம் நான் யாரு? அப்புறம் இறைவன் யாரு? நடனம் யாது? அஞ்செழுத்துனா என்ன? முத்தினா என்ன? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேயா? ஒரு சின்ன புத்தகம் 53 54 பாட்டில் எத்தனையும் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு தான் நம்ம விடை சொல்லுவோம். நாம் படித்தோம்னா நாம் சொன்னால் அப்படி தான் சொல்லுவோம். ஆனால் வள்ளுவ பெருமான் சொல்லுகிறார், இப்படி ஒரு கேள்வி இருக்கிறது என்பதே எனக்கு தெரியாமல் போச்சு. முதல்ல விடை தெரியாமல் போன அப்புறமேலு கேள்வி இப்படியோட கேள்வி கேட்கலாமா, அந்த கேள்வியே தெரியல. அப்புறம் கேள்விக்கான பதில். அப்போ நான் இந்த புத்தகத்தை படித்ததில் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, இதுகாரும் இது எனக்கு தெரியவில்லை என்பதை தெரிந்து கொண்டேன். அரிதோறும் அரிதோறும் அறியாமை கண்டற்றுனர். படிக்க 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 நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன், இது எனக்கு தெரியவில்லை என்பதை தெரிந்து கொண்டேன். இப்படி யாராவது சொல்லுவோமா என்ன? அதுக்கு பேர் தான் தன்னடக்கம்னு பேர். அவையடக்கம், தன்னடக்கம் அப்படின்னு சொல்வது. ரொம்ப படித்தவங்க பேசாமல் கம்முன்னு இருப்பாங்க இல்லைங்களா? ஒன்றுமே படிக்காமலும் கம்முன்னு இருந்துருவாங்க. இப்போ இந்த ரெண்டுக்கு நடுவில் நிற்கிறாள் என்ன பண்ணுவான்? எனக்கு என்ன தெரியும் தெரியுமா, உனக்கு தெரியுமா, அது உனக்கு தெரியுமா அப்படின்னு என்ன பண்ணுவான்? டப்பு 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 டப்புன்னு ஏதாவது போட்டு ஆடிக்கொண்டு இருக்குமா இல்லையா? அவ்வளோதான் நிலைமை. அதனால் நிறைகுடம் ததும்புவதில்லை அப்படின்னு கிராமத்தில் நமக்கு எளிமையாக சொல்வது உண்டு. அது மாதிரி இவர் யாருன்னு கேட்டால் இவருக்கு அறியாமைனா என்னன்னே தெரியாதுங்க. அப்போ இவர் அறியாமை அறியாதவர். எதை அறிந்தவர்? அறி அறியா மலர்கடல் அறிந்தவர். அப்போ அறிந்தது திருவடியை. ஏன் திருவடியை அறியணும்னா அறியாமை இருந்தால் அறிய முடியாது. இப்போ திருமாலும் பிரமனும் அறியாமை காரணமாகத்தான் இறைவனுடைய அடிமுடியை காண முடியாமல் திகைத்து நின்னாங்க. அறியாமை விலகுச்சுனாவே அறிவு விளங்கிரும். அறிவு விளங்குச்சுன்னா அறிவுக்குள் இருக்கிற ஆண்டவனை காணலாமே. இப்போ எவ்வளவு பெரிய ஒரு நுட்பத்தை ஒரு வரியில சேக்கிழார் பெருமான் நமக்கு கொடுத்துருக்கிறார்னு நீங்கள் பார்க்கணும். நம்ம அந்த வரியை படித்து வியக்கிறதுக்கு நமக்கு அறிவின் தன்மை என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அறியாமையினுடைய இலக்கணம் என்னன்னு தெரிஞ்சிருந்தா இந்த ஒரு வரியை படிக்கும்போதே நம்ம அப்படியே அப்படியே நின்றுக்குவோம். ஐயோ என்ன பாட்டியா, என்ன பாட்டியா, ஒத்த வரியில எத்தனையும் சொல்லி போட்டார் அப்படின்னு நம்ம அப்படியே மகிழ்ச்சியில் அப்படியே நின்றுடுவோம். நமக்கு அது அந்த அளவுக்கு ஊன்றி நம்ம போவதற்கான நம்மகிட்ட அந்த திரும்ப திரும்ப படித்தா வரக்கூடிய ஒன்று. அப்படி வரும்போது தான் அதனுடைய அந்த வரியினுடைய ஆழமான சுவை நமக்கு பொறிப்பும். எனவே அரி அறியா மலர்கழல்கள் அறியாமை அறியாதார். எனவே அறியாமையை அறியாதவர். ஆணவ மலத்தினுடைய சார்புகள், ஆணவமலத்தினுடைய சேட்டைகள் அதை முற்றிலும் அறியாதவர். அப்ப தன்முனைப்பு அற்ற சிறந்த தொண்டர்.
நீங்கள் அதுவும் அரச சேனாபதியாக இருந்துட்டு இப்படி இருக்க முடியுமா என்ன? ஏன்னா செருக்கு என்பது பல வகையில் வரும். மெத்த படித்தா வரும், நிரம்ப செல்வம் இருந்துன்னா வரும், நிரம்ப அதிகாரம் இருந்தால் வரும். இவர்கிட்ட செல்வமும் இருக்குது, செல்வத்தினாலேயே இவருக்கு ஒரு செருக்கு இருக்கணும், அதை காணலை. அதிகாரம் பெற்றவர், வழி வழியாக வழி வழியாக அந்த ஊருக்கு இவங்க பரம்பரை தான் யார் தலைவராக இருக்கிறாங்க. சாதாரண குடும்ப பரம்பரை, எப்படிப்பட்ட பரம்பரை தெரியுமா நாங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பரம்பரைக்குரியவர். சேனாபதி சேனாபதி சேனாபதியான்னு அவங்க தாத்தன் பாட்டன் பூட்டன் வந்து எல்லாரும் சேனாபதியாக வந்திருக்கிறாங்க. அப்போ எவ்வளோ பெரிய பெருமைக்குரியவர். இதெல்லாம் அவர் அறிவுக்குள்ளே போய் செருக்க கொடுக்கணும். ஆனால் அவருக்கு அந்த செருக்கு இல்லாதவர். அப்போ அவ்வளோ சீக்கிரம் வாய்ச்சிருமா என்ன? நினச்சி பாருங்க. ஒரு ஏதாவது ஒன்று இருந்தாவே நமக்கு செருக்கு வந்துடும். கல்வியோ செல்வமோ வீரமோ அல்லது அதிகாரமோ ஏதாவது ஒன்று நமக்கு நம்ம சார்ந்தவங்ககிட்ட அவங்ககிட்ட இல்லாத ஒன்று நம்மகிட்ட இருக்குன்னு தெரிஞ்சுனாவே ஒரு செருக்கு வந்துடும். பார்த்தீல்ல, எனக்கு என்கிட்ட தானே தெரியுது, உனக்கு அது இல்லை இல்லை அப்படி நம்மை அறியாத செருக்குக்கு ஆட்பட்டுடுவோங்க. ஆனால் இது அப்படிப்பட்ட ஒரு தன்மை இறைவனை அறிபவருக்கு வராது. இவர் அவருடைய திருவடி அறிந்தவர் என்பதனால இவருக்கு அந்த செருக்கு இவருக்கு இல்லை. எனவே திருவடி அறிந்ததால் ஏனைய செருக்கு அவர்கிட்ட இல்லைன்ட்டார். அப்படிப்பட்டவர் என்ன பண்ணாருன்னா, வரு மகவு பெறற் பொருட்டு, குழந்தை செல்வம் இல்லை அப்படிங்கிறது பொதுவாக இல்லற வாழ்க்கையில் ஒரு இன்றியமையாத ஒரு அணிகலன். நீங்கள் திருவள்ளுவர் அப்படி தான் அறிவுறுத்தியிருக்கிறார். அதாவது ஒரு வீட்டுக்கு அழகு என்பது நீங்கள் பெறுகிற மக்கள் செல்வம்தான் என்று திருவள்ளுவர் அறிவுறுத்துகிறார். நாம் நினைக்கிற மாதிரி வண்ணங்கள் அந்த வீட்டை அழகுபடுத்துவதல்ல, அல்ல என்ஜினியர் வடிவமைத்து கொடுத்துருக்கிற டிசைன் இருக்குது பாருங்கள், அது அழகு அல்ல. ஒரு வீட்டுக்கு எது அழகுன்னு கேட்டால் நல்ல குழந்தை செல்வத்தை நீங்கள் பெற்றெடுப்பது தான் வீட்டுக்கான அணிகலன் என்று வள்ளுவ பெருமான் புதல்வரை பெறுதல் என்கிற அதிகாரத்தில் நமக்கு கூட நன்மக்களை பெறுதலே வீட்டுக்கான அணிகலன் என்று அறிவுறுத்துவதை திருக்குறளில் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அதனால் வரு மகவு பெறற்பொருட்டு, ஒரு மகவு வேண்டும் என்று மனத்தில் அவருடைய உள்ளத்தில் எப்படி வந்துச்சு? அருளால்.
அருளால் மனத்து வழுத்தினார். செய்யுள் எப்படி இருக்குன்னா, மனத்து அருளால், மனத்தில் அருள் இல்லை, அருளால் மனத்து வழுத்தினார். பெருமானே ஒரு மக்கட் செல்வம் வேண்டும் என்று மனதுக்குள்ள இறைவன் திருவடியை வழுத்தினார். ஏன்? அந்த மனதுக்குள்ள தானே இறைவன் உட்கார்ந்துருக்கிறார். ஏன்? அவர் அறியாமை அறியாதவர் என்பதனால அவர் நெஞ்சுக்குள்ள யார் இருக்கிறார்? இறைவன் இருக்கிறார். எனவே தன்னுள் இருக்கிற இறைவன் திருவடியை நினைந்து வழுத்தினார் மானக்கஞ்சார நாயனார். இந்த சொல்ல நீங்கள் வந்து கவனமாக, மனத்து அருளால் வழுத்தினார் என்பதை அருளால் மனத்து வழுத்தினார். இறைவன் திருவருள் உணர்த்த, இறைவன் உணர்த்தத்தான் மனத்தில் வழுத்தினார். நீங்கள் அந்த அருளால் வழுத்தினார், மனத்தில் இறைவன் அருளால் வழுத்தினார் அப்படின்னு அந்த சொல்ல நம்ம பொருள் எடுத்துக்கொள்ளணும். எனவே அப்படி திருவருள் உதவியினால் மக்கட் செல்வம் வேண்டும் என்ற ஒரு நினைவு அவருக்கு வருகிறது. இது அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி வருகிற உணர்வு. அப்படி வந்ததுனால விண்ணப்பம் செய்திருக்கிறார். அந்த விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்ட இறைவன் என்ன செய்தார் சொல்றார்.